ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அன்பே சிவம், மனமே குரு. இது என் குரு பிரம்ம ஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். ஸோ நிறைய பதிவுகள் வந்து நாங்கள் வந்து போட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ இன்னைக்கு அதே மாதிரி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு வித்தியாசமான பதிவை தான் வந்து நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதுதான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடி போட்ட பதிவெல்லாம் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா அதை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் எல்லா கேள்விகளுக்குமே நாங்கள் வந்து பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லா கேள்விகளையும் படிச்சுட்டு அதை அக்னாலேஜும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஆன்மீக பயிற்சி எடுக்கணும், இல்லை ஆன்மீகம் கற்றுக்கணும், இந்த தியான பயிற்சிகள் வந்து கற்றுக்கணும்னு ஆர்வம் இருந்ததுன்னா கீழே இருக்கிற நம்பரை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஸோ நம்ம சித்தர் வழி தியான பயிற்சியை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்ற பாதையை நோக்கி போகலாம். ஸோ ரொம்ப டைம் எடுக்காமல் வாங்க, இன்னைக்கு வந்து நம்ம தலைப்புக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிற தலைப்பு வந்து ரொம்ப காமனான தலைப்பு, பட் ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம யோசிப்போம். இந்த ஆன்மீக பாதையில் போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம்னா, சில இடங்களுக்கு போகிறதோ, கோயில்களுக்கு போகிறதோ, மலைகளுக்கு ஏறி இறங்குறதோ, இல்லை வந்து சித்தர்களை தேடி போகிறேன்னு சொல்லிட்டு போகிறதோ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கோம். கரெக்டாக நான் இங்கே போனேன். இப்போ பொதுவாகவே மக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா வந்து நான் ஆன்மீகத்துக்காக இங்கே போனேன், ஆன்மீக தேடலுக்காக அங்கே போனேன், இது பண்ணேன், நான் அது பண்ணேன்ட்டு எல்லாம் வந்து நிறைய வந்து சொல்கிறது வந்து நம்ம கேட்டிருப்போம். இப்போது ஒரு அழகான திருமூலர் பாடலும் இருக்குது, அது நடுவில் சொல்கிறேன் நான். பட் இப்போ வந்து நான் வந்து அங்கே போனேன், அங்கே போனேன், இது வாங்கினேன், இந்த ருத்ராட்சம் அங்கே போய் வாங்கினேன்ட்டு இது போட்டுக்கிட்டேன், அது போட்டுக்கிட்டேன், எல்லாமே நான் பண்ணேன் நான் பண்ணேன் நான் பண்ணேன்னு சொல்கிறோம். அந்த நான் என்ற ஒரு விஷயம் வந்து எது? இப்போ நான் பண்ண நான் பண்ணேன்னா இந்த உடல் பண்ணுச்சா? ஆனால் இந்த உடல் வந்து உங்களுடையதா? அதை ஃபர்ஸ்ட் யோசிக்கணும். இந்த உடல் வந்து என் உடல் அன்று நம்ம சொல்கிறோம். ஆனால் இந்த பஞ்சபூதத்திலிருந்து வந்த உடல் தான் இந்த உடல். நீர், நெருப்பு, காற்று, ஓகேங்களா, மண், ஆகாயம். ஸோ இந்த பஞ்சபூதத்துல சேர்ந்தது தான் இந்த உடல். நம்ம அம்மா கருவில் இருக்கும்போது ஒரு சின்ன பிண்டமாக இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு சின்ன குழந்தையோடைய உருவம் வந்தது. சில காலங்கள் ஆக ஆக ஒரு வாலிப வயது வந்தது. இன்னும் சில காலங்கள் ஆக ஆக நடுத்தர வயது வந்து அந்த உடல் பரிமாணம் மாறிச்சு. அதுக்கப்புறம் வயது முதிர்ந்த காலம் வந்தது. அதுக்கப்புறம் இந்த உடலை விட்டு ஆன்மா பிரிஞ்ச பின்னாடி உடலை மறுபடியும் வந்து இந்த பூமியிலேயே போட்டு ஒன்று புதைச்சிடுறோம், இல்லை எரிச்சிடுறோம், இயற்கை கிட்டேயே கொடுத்துடுறோம் அந்த பஞ்சபூதத்துக்கிட்டேயே. அப்போ இந்த உடல் வந்து நான் இல்லை என்றது வந்து நம்மளுக்கு இப்போ இங்க கிளியரா தெரியுது. சரி, ஓகே, உடல் நான் இல்லைப்பா. அப்போ உள்ள யோசிக்கிற அந்த எண்ணங்களோ அந்த மனமும் நானா யோசிச்சு பார்ப்போம். அப்போ உள்ள நடக்கிற அந்த எண்ணங்கள் இல்லை உங்க உள்ள இருக்கிற பதிவுகள், உங்க எண்ண ஓட்டங்கள் எல்லாம் நீங்களான்னு கேட்டீங்கன்னா அதுவும் நீங்க இல்லை. அதெல்லாம் எப்படி உருவாச்சுன்னா உங்க கண்ணால இல்லை நீங்க உணர்ந்த விஷயங்கள், உள்ள பதிவா போய் சேர்ந்த விஷயங்கள் உங்கள் சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் உங்கள் தேவைகளுக்கு ஏற்றாற்போல் அது வெளில வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு என்ன ஓட்டங்களா உங்க மனம். அப்போ வெளியிலிருந்து எடுத்து பதிவு செய்து வைத்ததை அது தேவைப்படும் போது அது கொடுத்துக்கிட்டே இருக்கு, அது செயல்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ உங்க எண்ண ஓட்டங்களோ இல்லை உங்க மனமோ நீங்க இல்லை, அதுவும் இல்லாம போச்சா? உடல் வந்து நம்ம இல்லைன்னு சொன்னோம், பஞ்சபூதங்களுடையது, அது வந்து எடுத்துக்கிட்டோம், உணவு உண்டோம், அதனால வந்து இது உருவாச்சு, மறுபடியும் இந்த பஞ்சபூதத்துக்கிட்டே கொடுத்துட்டு போயிடுறோம். ஓகே, இப்போ இந்த எண்ண ஓட்டங்களும் உங்க மனமும் இல்லை உள்ள ஓடுற எண்ணங்களும் நீங்க இல்லை. ஏன்னா எல்லாமே வெளிந்து எடுத்த பதிவுகள். அதை மறுபடியும் உள்ள சேர்த்து வச்சு வெளில வந்து நம்ம தேவையான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அதை கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு சொன்னேன். அப்ப அதுவும் வந்து நீங்க இல்லை, கரெக்டா? இப்போ உடலும் நான் இல்லை, உள்ள ஓடுற மனமும் இல்லை என்ன ஓட்டங்களை கொடுக்குற மனமும் நான் இல்லை. அப்போ நான் யார், இல்லை நீங்க யாரு? அதை வந்து நம்ம வந்து இன்னும் கண்டுபிடிக்கல பலர். ஆனா நம்ம வந்து என்ன பண்றோம்னா, நான் வாங்கி வச்ச வீடு, நான் வாங்கி வச்ச ட்ரெஸ்ஸு, என் மனைவி, என் பிள்ளைகள், நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என்னை எப்படி நீ இந்த மாதிரி சொல்லலாம், என்னை எப்படி நீ இந்த மாதிரி கேள்வி கேட்கலாம், இது எனது, இது எங்க அப்பாது, இது எங்க அப்பா சொத்து, இது எங்க அப்பா உருவாக்குனது, சுயமா உருவாக்குனது, சம்பாதிச்சது, நான் சுயமா சம்பாதிச்சது அன்ட்டு எல்லாம் வந்து நம்ம வந்து சொல்றோம். ஆனா இதுல வந்து பெரிய நகைச்சுவையான விஷயம் என்னன்னா, நானே யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா வெளில இருக்கிற எல்லாத்தையும் எனதுன்னு சொல்லுவேன். கடைசியில கட்டின கோவணத்தை கூட நம்மால எனதுன்னு எடுத்துக்கிட்டு போக முடியாத நிலைமை. ஆனா இங்க எல்லாமே இந்த உலகத்துல வந்து நான் எனது, நான் எனது அன்ட்டு எல்லாத்தையும் வளர்ச்சி நம்மளுக்குள்ள வச்சுக்கணும். என்னதான் எல்லாரும் புகழ்ந்து பேசணும், நான் ரொம்ப பெரிய ஆளா இருக்கணும்ன்ட்டு பல தவறுகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கரெக்டா? இதை தான் வந்து திருமூலர் அழகா ஒரு பாடல்ல சொல்லியிருக்காரு. என்ன பாட்டுல சொல்லியிருக்காருன்னா, தன்னை அறிய தனக்கொரு அறிவில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவினை அறிந்த பின், தன்னை அறியும் அறிவினை அறிந்த பின் தன்னையே ரட்சிக்க தான் இருந்தானே. இதுல அழகா வந்து என்ன சொல்றாங்க, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, அவன் யாருன்னே அவனுக்கு தெரியல, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், அவன் யாருன்னே அவனுக்கு தெரியல, ஆனா அவன்தான் எல்லான்ட்டு அவனை அவனை கெடுத்துக்கிறான். தன்னை அறியும் அறிவினை அறிந்த, தன்னை அறிந்த பின் சொல்ல, தன்னை அறியும் அறிவினை அறிந்த பின். அப்போ உங்களை அறிந்து கொள்ள ஒரு அறிவு உங்களுக்கு வேணும். அந்த அறிவை நம் சித்த பெருமான் பல இடங்களில் சித்தர்கள் இதை அந்த அறிவை வந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது தியானம் என்ற ஒரு பயிற்சி மூலமா. ஆனா அந்த அறிவை கூட்டுறதுக்கு நம்மளுக்கு தெரியல. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, நான் ஆன்மீகத்துல இருக்கேன், ஓகே, இந்த கோயில் பத்து கோயிலுக்கு போயிட்டு வந்தா நான் ஆன்மீகவாதி நம்ம வந்து நம்ம நினைச்சோம். ஆக்சுவலா வந்து நிறைய பேசுறதாலேயோ இல்லை பத்து புக்கை படிச்சுட்டு சொல்றதாலேயோ வந்து பெரிய ஆன்மீகவாதி ஆக முடியாது. தன்னை அறியும் அறிவினைன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த அறிவினை தெரிந்தவங்க தான் உண்மையான ஆன்மீகவாதியோ இல்லை உண்மையான குருவோ ஆக முடியும். ஓகேங்களா? தன்னை அறியும் அறிவினை அறிந்த பின் தன்னை தானே ரட்சிக்க நின்றானே. அப்ப என்ன ஆயிடுதுன்னா, இந்த நான் என்ற ஒரு விஷயம் வந்து போயிடுதாங்க, எனதுன்ற ஒரு விஷயம் போயிடுதாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா, அவனுக்குள்ள இருக்கிற அந்த அறிவு மூலியமா தன்னை தான் தெரிந்த பின் வெளியில போய் எங்கேயுமே வந்து சுத்தி பக்தி பண்றேன் இல்லை ஆன்மீகம் பண்றேன் ஞானத்தை தேடுறேன்னு போகவே மாட்டாங்க. அந்த அறிவை அறிந்து அதுல பிரயாணம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து தன்னைத்தானே உள்முகமாவே அவங்க வந்துட்டு அந்த மேல்நிலை என்ற ஞான நிலையை அடைய ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்றாங்க.
இப்போ நீங்க வந்து என்ன நீங்க யோசிக்கணும்னா, இந்த பயிற்சி எப்படிப்பட்டது, எப்படி வந்து நம்ம கத்துக்கிறது, அதுல போறதுதான் ஆன்மீகமே தவிர்த்து கோயில்களுக்கோ குளங்களுக்கோ அதுக்கெல்லாம் போய் நான் ஆன்மீகவாதின்னு சொல்லிக்கிறதுல ஒரு பயனுமே இல்லை. ஸோ இதுல நான்ன்றது இந்த உடலும் அல்ல, இந்த மனமும் அல்ல. கரெக்டா? அந்த நான் என்ற தன்மையே போனால்தான் நீங்க அந்த அறிவு என்ற அந்த ஞான நிலை இல்லைன்னா வந்து அந்த பயிற்சி, ஆன்மீக பயிற்சின்னு சொல்ற அந்த தியான பயிற்சிக்குள்ளேயே வந்து உங்களால வர முடியுமே தவிர்த்து, அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே தவிர்த்து, நான் வந்து எனது, நான் தான், நான் தான் அடுத்தது, தனக்குத்தானே வந்து பட்டம் சூடிக்கொள்வது, தனக்குத்தானே வந்து குரு என்று சொல்லி நாலு பேரை வச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஞானிகள் ஆக முடியாது. புரியும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் அந்த நான் என்ற தன்மையை விட்டு உங்க ஆன்ம முன்னேற்றத்திற்காக அந்த இறைநிலையை தேடி நீங்க வந்து உள்முகமா சித்தர்கள் கொடுத்த பயிற்சியை நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த உயர்நிலை என்ற நிலைக்கு வரலாம். யோசிங்க. யோசிச்சுட்டு உங்களுக்கான தேடலை நீங்க கரெக்டா காலம் விரியம் ஆகுறதுக்கு முன்னாடி, நேரம் கடந்து போறதுக்கு முன்னாடி நீங்க வந்து இந்த பயிற்சியை வந்து ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். அன்பே சிவம், மனமே குரு. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.